நமஸ்காரம். இன்னியோட proverb, handling unexpected challenges in a stable manner will increase the confidence in our life. Beautiful. First of all, நான் அடிக்கடி எல்லார்ட்டையும் எப்பவும் சொல்கிற மாதிரி, எல்லா வீடியோவிலும் சொல்கிற மாதிரி, நம்ம பிறந்த போதே ஆதி முத்ராவோடு தான் நம்ம பிறக்கிறோம். அதில் கடவுள் நமக்கு வேணுங்கிற அத்தனை ஆக்சசரிஸும் நம்மக்கிட்ட கொடுத்து தான் அனுப்பிச்சிருக்கார். நமக்கு என்ன தேவையோ, நம்ம இந்த வாழ்நாளில் நமக்கு என்னெல்லாம் தேவை, தைரியம், பொறுமை, எல்லாம் அந்த எல்லாம் ஒரு பொக்கிஷத்தோட எப்படி பிறந்தாத்துலேருந்து புக்காத்துக்கு போகும்போது எல்லா சாமானும் சீரும் இதுவாக அனுப்புகிற மாதிரி கடவுள் நம்மக்கிட்ட அத்தனையும் கொடுத்து அனுப்பிச்சிட்டார். நமக்கு எல்லாம் கொடுத்து அனுப்பிச்சிட்டார். அதோட இந்த கான்ஃபிடென்ஸும் நம்ம கொடுத்துட்டார். இப்போ அவள் என்ன சொல்கிறா, இன்க்ரீஸ் அந்த கான்ஃபிடென்ஸ் ஆல்ரெடி உங்ககிட்ட இருக்குது. ஸோ அது இல்லைன்னு சொல்ல முடியாது. எப்போ இன்க்ரீஸ் ஆகும்? அன்எக்ஸ்பெக்டடாக இருக்கக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலையில் நம்ம தைரியமாக அமைதியாக நம்ம எதிர்கொண்டோம்னா கண்டிப்பாக நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய தன்னம்பிக்கை தன்னை போல ஜாஸ்தியாகும். கான்ஃபிடென்ஸ், நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய தன்னம்பிக்கை, அதாவது ஆட்டோமேட்டிக்காக நமக்கு அது வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஸோ இதுக்கு ஒரு நிறைய எக்ஸாம்பிள் சொல்லலாங்க, நிறைய எக்ஸாம்பிள் சொல்லலாம். இதில் ஆக்சுவலி என்னோடய லைவ்லி எக்ஸாம்பிள் என்ன சொல்லணும்னா, நானும் எங்கள் ஹஸ்பண்டும் பெங்களூருக்கு டூருக்கு போயிருந்தோம். அப்போது அங்கே டூரிஸ்டில் எனக்கு இந்த பிருந்தாவன் கார்டன்ஸ் போய் பார்க்கணுன்னு ரொம்ப நாள் ஆசை. சரின்னு சொல்லிட்டு நாங்கள் அந்த டூரிஸ்ட்டு பஸ்ஸில் நாங்கள் போயிருந்தோம். அங்கே கூட்டின்னு போயிட்டு அந்த ஒரு பஸ் ஸ்டாப்பில் இறக்கிட்டு, அதாவது அங்கே எல்லா பஸ்ஸும் நிற்கிற இடத்துல நிறுத்திட்டு அந்த டிரைவர் வந்து, அந்த கைடு வந்து எங்களுக்கு சொல்லிட்டாரு, இங்கே இந்த டைமுக்கெல்லாம் நீங்கள் இங்கே வரணும், இங்கே இந்த இடத்துல கரெக்டான, ஏன்னா அவளுக்கு எல்லா டைமிங்ஸும் தெரியும். ஸோ எல்லாம் சொல்லிவிட்டு ஹிந்தியில், ஏன்னா because guide எல்லோரும் வந்திருப்பா இல்லையா, டூரிஸ்ட் ஸ்பாட்டுங்கிறதுனால தமிழில், ஹிந்தியில், கன்னடாவில், இங்கிலீஷில் இந்த 4 லாங்குவேஜ்லேயும் அந்த எக்ஸ்பிளைன் பண்ணான். நீங்கள் வந்து இந்த டைமுக்கு வரணும், ஸோ 8 மணிக்கு நீங்கள் எல்லோரும் இந்த பஸ்ஸுக்கு வந்துடுங்க, இந்த பஸ்ஸோட நம்பர் ஸோ அண்ட் ஸோ அப்படின்லாம் சொல்லிட்டான். ஸோ சரி அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லோரும் மெதுவாக இறங்கி we were walking towards the dam, Krishnarajasagar dam. அந்த டேமுக்கு நாங்கள் ஃபஸ்ட்டு போனோம். பயங்கர பெருசு டேம். அந்த தண்ணி வர சத்தமே எப்படி தெரியுமா இருந்தது. ஒரு செகண்டு அந்த தண்ணி வர சத்தத்தை நாங்கள் பார்த்து ரசிக்கிறதுக்குள்ளேயும் ஒரு மழை பெஞ்சது பாருங்கோ. அன்எக்ஸ்பெக்டட் மழைனா அன்எக்ஸ்பெக்டட், நோ ஷெல்டர். ஸோ அந்த டைமில் வந்தவ அத்தனை பேரும் இந்த தேனி கூட்டில் வந்து ஒரு கல் அடித்தோடனே தேனீக்கள்லாம் எப்படி பட் பட் பட்டுன்னு எல்லாம் பறந்து ஓடுமோ அந்த மாதிரி எல்லாரும் ஓடிட்டான். ஏன்னா மழை பயங்கர, ஸ்டார்டிங்கே ஃபோர்த்து கியரில் மழை.
அண்டு ஷெல்டரே இல்லை. எங்கேயா போய் ஓரமாக போய் ஒளிஞ்சுப்போம், கொஞ்சம் கூரை கீழே போய் உட்காந்து நிற்போங்கிறதுக்கு இடமே இல்லை. ஸோ எல்லோரும் ஓடிட்டா எங்களுக்கு அது புது இடம், எப்படி ஓடுறதுன்னு தெரியல. சரி, சம்பவம் ஒரு குரூப்புக்கு பின்னாடி ஃபாலோ பண்ணி நாங்கள் வந்து பின்னாடி ஓடிட்டோம். கொஞ்சம் தூரம் போனக்கப்புறம் தான் we got some shelter. அப்போ அந்த ஷெல்டரில் நின்னோம். இன்னும் மழையோட இன்டென்ஸ் ஜாஸ்தியாகிட்டே இருக்க வழியே கம்மியாகிற மாதிரி தெரியல எங்களுக்கு. டோட்டலாக ட்ரென்ச் ஆயாச்சு. இல்லை வேறு எங்கள் ரெண்டு பேருக்கும் கண்ணாடி. ஸோ கண்ணாடி வேறு, கண்ணாடி அவுத்தா பிச்சு டார்க்கு, கண்ணாடி போட்டு அது பக்கம் தண்ணி ஒரு பக்கம் தொடச்சிக்கிறதுக்கும் எல்லாமே வெட்டு. ஸோ நிஜமாகவே அன்எக்ஸ்பெக்டட் தான் எங்களுக்கு. பஸ்ஸு கூட யார் வந்தவா மூஞ்சி கூட எங்களுக்கு தெரியல, because total pitch dark. So என்ன பண்ணுறது எங்களுக்கு ஒன்றுமே புரியல. சரி, கடவுள் தான் நமக்கு எப்போவுமே இருக்காரே, நமக்கு கூப்பிட்ட குரலுக்கு யார் வந்ததுங்கிற மாதிரி நம்ம பாட்டு கடவுள் பேரை சொல்லிட்டு எப்படி போனோம் கூட எங்களுக்கு தெரியலைங்க. இது லைவ்லியாக நடந்தது தான். இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாருக்கும் நடந்திருக்கும், ஒரு ஒரு வித்தியாசமாக நடந்திருக்கும். நாங்கள் அந்த கடவுள் பேரை சொல்லிட்டு நிஜமாக நாங்கள் ரெண்டு பேரும் தான் கையை பிடிச்சிட்டு இருக்கோம். Because எங்களுக்கு எங்கள் பஸ்ஸு கூட வந்தவா யாரும் எங்களுக்கு மூஞ்சி தெரியல, ஒன்றுமே எங்களுக்கு தெரியல. அப்புறம் எப்படியோ தத்தக்கா பத்தக்கா நாங்கள் வந்து அந்த பஸ்ஸு வந்த இடத்துக்கு பஸ்ஸுக்கு வந்துட்டோம். லக்கிலி அந்த கைடு இந்த மாதிரிலாம் நடக்கும்னு அவனுக்கு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருந்ததுனாலையும் நம்ம பஸ்ஸு நம்பர் சொன்னதுனால அந்த பஸ் நம்பர் மட்டும் ஞாபகம் வச்சுட்டோம். அந்த பஸ்ஸோட நம்பர் சொன்னதுனால அதை மட்டும் நாங்கள் ரீகலெக்ட் பண்ணிட்டு கரெக்டாக அந்த பஸ்ஸுக்கு மட்டும் அந்த பஸ்ஸு மட்டும் கரெக்டாக போய் ஏறிட்டோம். ஏன்னா ஏகப்பட்ட பஸ்ஸு நிற்கிறது, அது டூரிஸ்ட் ஸ்பாட் அப்படிங்கிறனால ஏகப்பட்ட பஸ்ஸு நிற்கிறது. ஸோ லக்கிலி எங்களுக்கு பொறுத்த வரைக்கும் இது ஃபஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ். பட் அவளை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்சஸ் நிறைய இருக்குங்கிறதுனால தான் பஸ்ஸு நம்பர்லாம் அந்த இறங்குறதுக்கு முன்னாடி சொன்னதுனால நல்ல வேளை அது மட்டும் ரெஜிஸ்டர் ஆகிடுத்து. நல்ல வேளை பஸ்ஸை லொக்கேட் பண்ணிட்டோம், பஸ்ஸை ஏறியாச்சு. எதுக்கு நான் இந்த பாயிண்ட்டை நான் இங்கே சொல்கிறேன்னா, நிஜமாவே it was a unexpected situation challenge. நிஜமாக ஒரு பெரிய சேலஞ்சு. ஏன்னா புது இடங்க, எப்படி ரைட்டில் போனோமா லெஃப்டில் போனோமா, பிச்சு டார்க்குன்னா பிச்சு டார்க், உங்களுக்கு ஒன்றுமே என்ன சொல்கிறது, இந்த பக்கம் செடி இருக்கா, இந்த பக்கம் ஒயர் இருக்கா, குழி இருக்கா, ஒன்றுமே எங்களுக்கு தெரியாது. அந்த மாதிரி நேரங்களில் துணை யார் வந்தான்னா கடவுள். கடவுள் தான் துணைக்கு வந்தார். நாங்கள் ரெண்டு பேரும் கையை பிடிச்சிட்டோமே வெளியே, we our self we don't know. ஏன்னா எங்களுக்கு கண்ணாடி தண்ணி இதாக இருக்குது, டோட்டலாக ட்ரென்ச் ஆகிடுத்து, புது இடம், பாஷை தெரியாது, எல்லாமா சேர்ந்து ஒரு பயம். ஆனாலும் அந்த கான்ஃபிடென்ஸ், அந்த கடவுள் இருக்கார் அப்படிங்கிற அந்த தைரியத்தோட அந்த நிதானத்தோட we walked.
வாக் பண்ணி நல்லபடியாக. ஆனால் எவ்ரிபடி எல்லாருமே ட்ரென்ச் ஆனால் பஸ்ஸு கொஞ்சம் வெயிட் பண்ணினான். சொன்ன டைம் கிளம்பலை. ஏன்னா because he also knows a situation இல்லையா? So he was also very humanitarian கிரவுண்டில் he also waited. And அவனும் he saw the bus is full. அந்த வந்தவாள்லாம் பஸ்ஸில் ஏறினவா எல்லாரும் வந்தாச்சா அப்படின்னு he saw. அதுக்கப்புறம் தான் he started. கொஞ்சம் லேட்டாக தான் ஆச்சு. பட் எதுக்கு நான் இந்த பாயிண்டெல்லாம் நான் சொல்கிறேன்னா, எந்நேரமும் கடவுளை நம்பணும், கடவுளை நம்பணும். எந்த மாதிரி அப்போ தான் நிதானம் வரும். அப்போது நீங்கள் யாரை திட்டி என்ன பிரயோஜனம்? இந்த மாதிரி நேரங்களில் நமக்கு நிதானம் தான் தேவை. எப்படியாவது நம்ம முன்னுக்கு போகிற வழி அங்கேயே உட்காந்துட்டு ஓ லக்ஷ்மணா அழுதுட்டு இருந்தான்னா பஸ்ஸு கிளம்பி போயிருக்கும். யாருக்கு நஷ்டம்? நமக்கு தான் நஷ்டம். ஸோ பரவாயில்ல நடப்போம் வாங்கோ அப்படின்னு சொல்லிட்டு மெதுவாக கூட்டி நாங்கள் ஒருத்தர் ஒருத்தர் நாங்கள் பிடிச்சிட்டு எப்படியோ ரைட்டில் போனால் யாரா ரெண்டு ரெண்டு மூணு பேர் நடந்து போயிட்டு இருப்பா இல்லையா எங்களை மாதிரி. ஸோ அவளை ஃபாலோ பண்ணி ஃபாலோ பண்ணி நாங்கள் பஸ் அப்படி போனோம். ஏன்னா யாருமே கேட்க முடியல, எப்படி போனோம், எந்த பக்கம் ரைட்டில் போனோமா லெஃப்டில் போனோமா ஸ்ட்ரைட்டாக போனோமா தெரியல. ஸோ சம்ஹவ் பட் இந்த கான்ஃபிடென்ஸ் எப்படி இன்க்ரீஸ் ஆயிருக்கு? Because அந்த ஸ்டேபிளாக கடவுளை நாங்கள் தியானம் பண்ணிட்டு இருந்தோம், நம்பி அவரோட நாமத்தை நாங்கள் சொல்லி நடந்தோம். ஸோ அந்த நடக்கும்போது தான் அப்போது எங்ககிட்ட இருக்கக்கூடிய கான்ஃபிடென்ஸு இன்க்ரீஸ் ஆச்சு. இதுதான் நடந்த உண்மை. ஸோ எந்நேரமும் நமக்கு இந்த மாதிரிலாம் வரும்னு அவருக்கு தெரியும், உங்களுக்கும் எனக்கும் தெரியாது. ஸோ அதுக்கு தான் நம்மக்கிட்ட கான்ஃபிடென்ஸ் அப்படிங்கிறத விதையை அழகாக முதலே நம்மக்கிட்ட கொடுத்து அனுப்பிச்சிருக்காரு. நம்ம யூட்டிலைஸ் பண்ணாமல் கரெக்டான டைமில் அது எடுத்து யூஸ் பண்ணாதனால we are the losers. அதனால் அந்த மாதிரிலாம் நம்ம பண்ணணுமானா கண்டிப்பாக மெடிடேஷன் அது இன்னும் ஹெல்ப் பண்ணும், இன்னும் ஹெல்ப் பண்ணும். இன்னும் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் நடந்திருக்கு. பட் இது ஒன்றே ஒன்று தான் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது அப்படிங்கிறதுனால I took this as an example. இந்த மாதிரி நிறைய நடந்திருக்கு. ஸோ கண்டிப்பாக நம்ம வந்து இந்த மெடிடேஷன்லாம் பண்ணும்போது இன்னும் ஈஸியாக இருக்கும், இன்னும் ஈஸியாக இருக்கும். இன்னும் நம்ம வந்து அந்த இருட்டை கூட வெளிச்சமாக பார்க்கலாங்க, வெளிச்சமாக பார்க்கலாம். நிஜமாக வெளிச்சமாக பார்த்து நாங்கள் we can walk. அதுதாங்க கடவுள் நமக்கு கண்டிப்பாக நம்ம வந்து இந்த ரேக்கி இந்த பிளாட்ஃபார்ம்லாம் நம்மக்கிட்ட கொடுத்துருக்கார் அப்படின்னா கடவுள் சும்மா கொடுக்கலங்க, எல்லாத்துக்கும் யூட்டிலைஸ் இருக்குது. கரணம் காரணம் கர்த்தா. ஸோ ஒன்றுமே விஷயம் இல்லாமல் இப்போ எந்த புல்லுமாக இருக்கட்டும் எந்த செடியாக இருக்கட்டும் எதுவுமே வேஸ்ட்டு கிடையாதுங்க. உங்களுக்கு இல்லைன்னா அனிமல்ஸ்க்கு இல்லை க்ரீச்சர்ஸ்க்கு. ஸோ கண்டிப்பாக எல்லா இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்தும் கடவுளுக்கு அது தெரியும். இன்னாருக்கு இன்னா இது, இவாளுக்கு இது யூஸ் ஆகும் இன்னும் தெரிஞ்சுதான் அவர் படைச்சிருக்கார். ஸோ அதை எல்லாத்தையும் நம்ம மதிப்போம், நம்ம நம்புவோம், உணர்வோம். கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையை சந்தோஷமாக எடுத்துன்னு போவோம். Thank you so much.